அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தோல் நோய்களை குணப்படுத்திய பரம்பொருள் சிவபெருமானுடைய சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆலயமானது மயிலாடுதுறையில் இருந்து தென்மேற்கு பத்து கிலோமீட்டர், கும்பகோணத்திலிருந்து கிழக்கு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நெடுஞ்சாலையிலேயே இந்த ஊர் குத்தாலம் ஊரின் நடுவிலேயே அப்பர், சம்பந்தர், சுந்தர் ஆகிய மூவரும் பாடல் பெற்ற முக்கியமாக தேவரத தலமாக உத்தவேதீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு இந்த கோவிலில்தான் தோல் நோய்க்கு பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் அவர் குணப்படுத்தியதாக ஐதீகமாகும். பரம அதாவது பரமமா முனிவர்களின் கடுந்தவத்தால் பராசக்தி அவருக்கு மகளாக பிறந்தார்கள். சிவபெருமான் அவர்கள் கணவனாக அடைய இந்த கோவிலுக்கு காவிரி கரையில் மணலால் லிங்கம் அமைத்து வழிபட்டார்கள் அம்பிகை. இறைவன் தோன்றி அம்பிகையின் கரம் பற்ற முற்பட்ட போது என்னை வளர்த்த பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என கூறுகிறார் பார்வதி தேவி. இதனையடுத்து நந்தி அழைத்து பரமதமா முனிவரிடம் சென்று திருமணம் பற்றி பேசி வரும்படி அனுப்பி வைக்கிறார் பரம்பொருள் சிவபெருமான். நந்தியும் முனிவரை சந்தித்து பரம்பொருள் சிவபெருமானுக்கு அம்பாளை மணமுடித்து கொடுக்கும்படி வேண்டுகிறார். பெரும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார் பரதமா முனிவர். இதனையடுத்து இறைவனுக்கும் அம்பாளுக்கும் கோலாகலமாக திருமணம் நடைபெற இருக்கிறது. அந்த நிச்சய நிச்சயமும் அங்குதான் நடைபெற்றதாக ஐதீகம். அதன் பிறகு அருகில் உள்ள திருமணஞ்சேரி திருமணம் நடைபெற்றது எனவும் சொல்லுகிறார்கள். இதற்காக கைலாயத்திலிருந்து ரிஷப வாகனத்தில் பரம்பொருள் சிவபெருமான் வந்தபோது விநாயகர் அதாவது விநாயகர் முன் செல்ல உத்தாலம் என்று மரம் சிவனுக்கு நிழல் தந்தபடியே பின்தொடர்ந்து வந்தது. அந்த மரமும் ஈசனுடைய அணிந்து வந்த பாதுகையும் தான் இந்த ஆலயத்தில் இருப்பதாக தல புராணம் எடுத்துரைக்கிறது. இந்த கோவில் இறைவனும் அம்பியும் வழிபட்டால் திருமணத்தடை நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. பிரார்த்தனை நிறைவேறியதும் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வழிபடுகிறார்கள். ஆற்றனை செய்து வழிபட்டு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சூட்டிய மாலையை அணிந்து கொண்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகமாகும். எந்த விதமான நோய்களில் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு வந்தால் கண்டிப்பாக உங்கள் நோய் நொடிகள் தீர்ந்து திருமணம் விரைவில் நடைபெறும் என்பது ஐதீகமாகும். உட்பிரகாரத்தை வலம் வரும்போது தனிச்சன்னதியில் சனீஸ்வரரும் அவருக்கு நேர் எதிரில் விநாயகரும் சன்னதியும் உள்ளன. சனிதோஷம் உள்ளவர்கள் பிரார்த்திக்க ஏற்ற தலம் இதுதான் என சொல்லப்படுகிறது. காசிப்பு முனிவர், கௌதமர், அருங்கிகாரர், புலத்தியர், மார்க்கண்டேயர், அகத்தியர், வசிஷ்டர் ஆகிய சப்த முனிவர்களும் இங்கு வருணன், காளி, அக்னி பகவான், காமன் ஆகியோரும் இங்கு வந்து இறைவனை வணங்கியுள்ளனர். விக்கிரம சோழ மன்னனின் மனைவி கோமனை என்பவர்களின் தொழுநோய் இந்த தல இறைவன் அருளால் நீங்கியதாக தல வரலாறு இருக்கிறது. மேலும் இறைவனின் தோழரும் நாயன்மார்கள் ஒருவரான சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தோல் நோயை தீர்த்த திருத்தலமும் இதுதான்.
திருக்கோயில் முன்புறம் படிக்கட்டுகளுடன் கூடிய அற்புதமான தீர்த்த குளம் உள்ளது. இது சுந்தரர் தீர்த்த குளம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குளத்தில் அருகில் சுந்தரருக்கு சிறிய கோவிலுக்கு அமைக்கப்பட்டுள்ளது. சுந்தரர் இந்த கோவிலுக்கு இறைவனை வேண்டி பதிகம் பாடி தன் தோல் நோய் நீங்க வேண்டும் என வேண்டினார். பின்னர் இறைவன் அவர்கள் நினைத்தபடி ஆலயத்தில் அமர்ந்திருந்த தீர்த்த குளத்தில் நீராடினார். நீரில் மூழ்கி எழுந்தபோது அவரது தோல் நோய் முற்றிலுமாக குணமாக இருந்தது. அதனால் இந்த தீர்த்தம் அவரது பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகிறது. மன தூய்மையுடன் திருத்துருத்தி சிவாலயத்தில் உள்ள சுந்தர தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்து சுந்தரர் பாடிய படிகத்தை, அதாவது படிகத்தை பாடி சுவாமியையும் அம்பாளையும் உருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு சிவபெருமானை நினைத்து திருநீற்றினை உடல் முழுவதும் அணிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வந்தால் சரும நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாற்பத்தெட்டு நாட்கள் ஆலயத்திற்கு வர முடியாதவர்கள் முதல் நாளிலும் கடைசி நாளிலும் வந்து வழிபடலாம். மற்ற நாட்களில் இந்த கோவிலில் இருந்தபடியே சுந்தரன் பதிகத்தை பாடியபடி இறைவனை நினைத்து வழிபாடு செய்யலாம். அந்த பதிகங்களை மனதார நினைத்து வழிபட்டால் அத்தனை பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். முக்கியமாக இந்த ஆலயமானது மயிலாடுதுறையிலிருந்து தென்மேற்கு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. உத்தவேதீஸ்வரர் திருக்கோவில் என அழைக்கப்படுகிறது. பேருந்தை விட்டு இறங்கியவுடன் நடக்கும் தூரத்தில் உள்ளது இந்த ஆலயம். நதிகளுக்கு இடைப்பட்ட துரத்து என வழங்கப்படும் இந்த மரபு காவிரியின் தென்கரணியில் சிறப்பு பெற்ற ஊராக இருப்பதால் திருத்துரத்தி என்று அழைக்கப்படுகிறது. பழங்காலத்தில் திருக்கோவில் மேற்கு நோக்கிய ராஜகோபுரத்தை கடந்து சென்றால் எதிரே இருப்பது கோவிலின் தலவிருட்சமான உத்தால மரம். இது ஒரு வகை அத்தி மரம் ஆகும். மரத்தின் அருகில் உள்ள மேடையில் ஒரு ஜோடி காலணிகள் வைக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. சிவபெருமான் அவர்கள் கைலாயத்திலிருந்து பரம்பொருள் உமாதேவியை நிச்சயதார்த்தம் செய்ய இந்த கோவிலுக்கு வந்தபோது அங்கு உடன் நிழல் கொடுப்பதாக தொடர்ந்து வந்த உத்தால மரத்தையும் காலணிகளையும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் இங்கேயே விட்டு சென்றதாக ஐதீகமாகும். உத்தாலம் என்பதுதான் காலப்போக்கில் குத்தாலம் என்று மருவியானது. மூலவர் சிவபெருமான் சுயம்பலிங்கமாக மேற்கு நோக்கியபடி விற்று அருள்பாலிப்பது மாபெரும் சிவப்பு. இவர் உத்தால ஈஸ்வரர் எனவும் உத்தவேதீஸ்வரர் எனவும் சொன்ன வற்றவர் பெருமான் எனவும் புகழப்பெறுகிறார். ராஜகோபுரம் அருகிலேயே தெற்கு பார்த்த தனிக்கோவில் அம்பிகை வீற்றிருக்கிறார். நின்ற கோலத்தில் காட்சி தரும் அன்னையை அருண்மண்ண வனமுனை நாயகி என்ற பெயரில் அழைக்கிறார்கள். இந்த கோவிலுக்கு இறைவன் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். உத்திரமானர் என்பவரை காசிக்கு செல்லவிட்டது காசிக்கு செல்ல விடாமல் இந்த தலத்திலேயே காசிக்கு நிகரானது என பாம்பாட்டியாக சிவன் வந்து காட்சி தந்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது. எனவே தோல் நோயால் பாதிக்கப்பட்டு அனுதினமும் பாதிக்கப்பட்டு மாபெரும் வருத்தத்தில் வாடிக்கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு வந்து அந்த குல தீர்த்தத்தை சுந்தரர் தீர்த்தத்தில் மனமுருகி உங்களுடைய நாற்பத்தெட்டு நாட்கள் அங்கே கோவில் கொடுக்கப்படும் பரிகார முறையை செய்து வழிபட்டால் கண்டிப்பாக உங்களுடைய தோல் நோய்கள் அகற்றப்படும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.